இப்படி வாங்க, ஏஞ்சி ஏஞ்சி நில்லுங்க. இப்படி வாங்க, அப்படியே குட்டி வைங்க, யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்லையா? இல்லை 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 போட்டோலாம் இல்லை.
ஃபோட்டோலாம் எடுக்கல, உங்களை யாருமே நான் எடுக்கல.
உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன டெஸ்ட்டு.
வருதுதானே? எழுபத்தி ஏழு நம்பர் வந்து
ட்ரெயின்லாம் வாங்கி போகிறீங்களா? உங்களுக்கு அந்த கொஸ்டின்லாம் சொல்லுவாங்க, கேட்கணும்ல.
எழுபத்தி ஏழு
இப்படி வா, நீங்கள் வா.
நம்பரே காணுமே.
போடுச்சா? சத்தம் வருதா?
ஆ ஓகே, அப்படியே லைனாக நில்லுங்க, அப்படியே லைனாக நில்லுங்க.
மாற்றி போட்டுட்டேனா?
எல்லாம் என்ன பார்த்தா மாதிரி இல்லைங்களா?
மாற்றி போட்டேன்.
ஓகே, இயேசு பிடிக்குமா?
இப்போ என்ன சொல்லிச்சா?
பிடிக்கும். அங்கே அந்த பேக் அந்த சத்து கேட்குதா பாருங்க.
உங்களா கிறிஸ்டினாங்க? இந்த
ஆ, அப்போ என் நம்பர் தான்.
கேட்குறது ஒன்றும் இல்லை, கவனிங்க.
தொண்ணூறு வரும் பாருண்ணா. லட்சுமி
ம்,
ஆமாம்,
சேவ் பண்ணு, சேவ் பண்ணி சர்ச் பண்ணி போடு.
சரி.
இயேசு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? உனக்கு உனக்கு
ஆ ஸ்டேட் பட்டன் போட்டுக்க
ஆ,
பிடிக்குமா?
லட்சுமி.
ஏன் பிடிக்கும்?
போடுறேன் போடுறேன்.
ஆமென். உனக்கு சொல்லு, வாய் திறந்து பேசு, சொல்ல.
அண்ணா கூட வா என்ன?
ஆமென், அல்லேலூயா. உனக்கு இல்லை, நீ சொல்லிட்ட, சொல்லு, உனக்கு தோன்றது இல்லை. ஏசப்பா பற்றி எவ்வளோ விஷயங்கள் இது, அதில் ஒன்று சொல்லு, சொல்லு சொல்லு. இல்லை இல்லை, அவர் ஏ அவர் எப்படியாப்பட்டது, என்ன எதனால பிடிக்கும்னு கேட்குறேன். அதனால சரி, உனக்கு சொல்லு. அப்போ உனக்கு சொல்ல, உனக்கு ஐயோ ரொம்ப சூப்பர். ஆ இப்போ சொல்லு, இவங்களாம் சொல்ல, நீ சொல்லு. இதுதான் நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னதுதான் சூப்பர். நீங்கள் எல்லாமே சொன்னது சூப்பர். சரி, இப்போ ஒன்று கேட்குறேன், அவர் உயிராகிறாரா செத்து போய்க்கிறாரா? சொல்லு. நீ கை நீ சொல்லு. ம் கை நல்லா கை ஓகே. யார் யாரெல்லாம் இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எனக்காக உயிரோடு இருந்தார், எனக்காக இன்னைக்கும் உயிரோடு வாழ்ந்துருக்கிறாரு, உங்கள் வாயிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நிச்சயமாக சொல்ல, நீங்களாம் பொம்பளை பசங்க இருங்க, உங்களுக்கு தான் ஆம்பளை பசங்க. நீங்கள் போகும்போதெல்லாம் உங்களுக்கு இயேசு கிறிஸ்து பயங்கர பாதுகாப்பு. எந்த ஒரு ஒரு வாலிப பசங்களும் உங்களை வந்து ஒருத்தன் கூட கிட்ட தொட முடியாது. இயேசுடைய அனுமதி இல்லாமல் உங்ககிட்ட யாருமே என்ன பண்ண முடியாது, வர முடியாது, தொட முடியாது. இதுவா நீங்களே இடம் கொடுத்தா கூட ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாங்க, அதை ஒத்துக்க மாட்டார். இதுவா ஏன்னா உங்களை வந்து இந்த மாதிரி நீங்கள் இயேசுவை உயிரோடு இருக்கிறார் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு காரணத்துக்காகவே உங்களை ஆண்டவர் பக்கமாக பாதுகாப்பு.
நல்லது. எனக்கு ஒரு கஷ்டத்தை இருக்குது, அதை தீர்த்து வச்சா கூட
இதுவா நீ படிச்சு என்ன ஆக போகிறேன்?
கண்டிப்பாக தீர்த்துப்பேன்.
நீ
என் மகனுக்காக.
டாக்டர், பியூட்டிஷியன், நீ
என் மகன் கடன்
கண்டிப்பாக தீர்ப்பேன்.
பியூட்டிஷியன், போலீஸ், வெரி குட்.
பிரச்சனை இருக்கான், ரொம்ப இருக்கிறான்.
நீ இன்ஜினியர், வெரி குட்.
எனக்கு அவன் கஷ்டம்தான் எனக்கு தீரணும்.
இப்போ நீ என்ன போகிற?
என் மகனுக்கு, என் மகன் பழைய மாதிரியே அவன் நல்லா வரணும், நல்லா ஒரு ஊழியம் செய்யணும், எனக்கு சாப்பாடு போடணும், அவன் என்னை பார்க்கணும்.
கரெக்டாக சூப்பராக இருக்கிறீங்க. இல்லைங்களா? இதெல்லாம் ஆகணும்னா யாரால முடியும் தெரியுமா? சொல்லுங்க இப்போ. ஆ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்?
நீங்கள் ஜெபம் பண்ணணும்.
ஆ ஆமாம், இப்போ உங்களுக்கு எக்ஸாம் என்னைக்கு வச்சுக்கிறாங்க?
அவன் நல்லா வர என்னை வச்சுக்கணும். இந்த கவலை இல்லாமல் அவனுக்கு ஒரு கல்யாணம்.
முடிஞ்சிச்சா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க.
சர்ச்சுக்கு போகிறீங்க, சர்ச்சுக்கு போகிறீங்க.
சரி பரவாயில்ல, இப்போ காலாண்டு தானே முடிஞ்சுக்குது, அரையாண்டு முடிச்சா பரவாயில்ல.
அந்த சர்ச்சுக்கு தான் வரேன், சாந்தி
இப்போ உங்களுக்கு முக்கியமானது எது? உங்கள் தான் தெரியுமா?
இப்படி வாங்க, இப்படி
சர்ச்சுக்கு தான் வரேன்.
அப்போ என்ன பண்ணணும்னா, ஒவ்வொருத்தரும் எக்ஸாம் எழுதும் போது நீங்கள் வீட்டில் படிக்கும்
வாங்க.
அவன் கஷ்டப்பட்டு தீர்ச்சுனா போது ஒரு
போது என்ன பண்ணணும், ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா
அழாதீங்க.
கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
நான் படித்து என்ன ஆகணும்னு சொன்னேன், நான் டாக்டர் ஆகணும், நிறைய ஏழைங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்,
சர்ச்சில் போனீங்கன்னா உங்கள் பையன் பேர் சொல்லி இத்தனை லட்சம் கடன் வாங்கிட்டாங்க,
ம்.
உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஜெபம்
அதில் வேலை
ரொம்ப
பண்ணிட்டு
வாங்கிட்டாங்கன்னு
தொந்தரவு பண்றாங்கம்மா.
அதை படி படிச்சுட்டு எக்ஸாம்
எழுதி கொடுங்க, எழுதி கொடுங்க.
அவன் வேலைக்குன்னு வாங்கி கொடுத்தாம்மா.
எழுதும் போதும் அதே மாதிரி ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்ணும், அதை என்ன பண்ண எக்ஸாம் எழுதுனாக்கா நிச்சயமாக ஆண்டவர் வந்து நிச்சயமாக ஆண்டவர் கொடுப்பாரு, உன்னை வெளியே
அதை வாங்கினவங்க வச்சுக்கிட்டு அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால
ஏசப்பா எழுதி வர வைப்பாரு.
அதே மாதிரி தான் நீயும் நீங்களும் அதே மாதிரி தான்.
சொல்கிறத கேளுங்க. உங்கள் கண்ணீர் கர்த்தர் பதில் தருவார்.
இப்போ ஒவ்வொரு டைமும்
நீங்கள்
நான்
படிக்கிற நேரத்தில்
எழுதி
இந்த மூணு மாசமா கண்ணீர் வடிக்கிறேம்மா.
நீங்கள் ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா நான் படிச்சது மாதிரி கலெக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், நான் வந்து இன்ஜினியர் ஆகணும்.
என் கண்ணீரை ஆண்டவர் தொடச்சாருன்னா போதும். என் மகன் வந்து நல்ல ம பழைய மாதிரி அவன் வேலைக்கு போகணும், நல்ல பேர் எடுக்கணும்.
நீ என்ன ஆகணும்னு சொன்னால் கண்டிப்பா. பியூட்டிஷியன், நீயும் பியூட்டிஷியன், இந்த மாதிரி பியூட்டிஷியன் ஆகணும். அதுக்காக ஞானப்பழம் குடும்பம் சொல்லி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க.
அவன் கிருஷ்ணாவை நான் அவ்வளோ நல்ல பேர் எடுத்தவன்.
நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. யோசிச்சு ஓகேவா?
இன்னைக்கு அவன் அநியாயமாக இருக்கிறான்.
நிச்சயமாக உங்களை ஆண்டவர் பண்ணுவார்.
ரொம்ப கவலையாக
அழாதீங்க, உட்காருங்க.
பண்ணும்போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் போகும்போதெல்லாம் வீட்டை விட்டு ஸ்கூலுக்கு போகும்போது என்ன போகும்போதெல்லாம் கூட என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்க.
அஞ்சு நிமிஷம் ஆறாது.
ஏசப்பா எனக்கு முன்னாடி நீங்கள் போங்க, உங்கள் பின்னாடி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்க. போனீங்கன்னா உங்களை யாரையும் உங்களை அசைக்க கூட முடியாது.
அவர் கூப்பிடுங்க, சொல்கிறேன் அவர்கிட்ட.
யா யாரையும் உங்களை வந்து எதனா ஒன்று பண்ண நினைச்சாங்க நீங்கள் என்ன பண்ண, உங்களை எல்லாரும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு முன்னாடி நிற்பார், யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அதுதான் அந்த மாதிரி ஒரு உயிரோடு இருக்கிற கடவுள்னு சொல்லுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கடவுள்.
என் பையன் என்னை வந்து என் கூட இருந்து பார்க்கணும்.
ஓகேவா? அதே மாதிரி இது வந்து இப்படி ஆளு பண்ணுங்க பாருங்க, அப்படின்னு பாருங்க. இந்த ஒன்று இது என்ன புஸ்தகம் தெரியுமா? இது இதை முழுசாக நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களை காப்பாற்றப்படுவீங்கன்னு. இதை நீங்கள் எக்ஸாம் எக்ஸாம் எழுதும்போது எப்படி நீங்கள் படித்து எக்ஸாம் எழுதுங்க, எவ்வளோ ஞானமாக படிக்கிறீங்க, புத்தியோட மண்டையில் ஏற மாதிரி படிக்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இதை நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா இந்த புக்கு இதில் இருக்கிற ஒவ்வொரு வசனமும் யாருடைய வசனம் தெரியுமா? இயேசு கிறிஸ்துடைய பேசுங்க. இது உங்களை உன்னை காப்பாற்றும், உங்கள் அம்மாவை காப்பாற்றும், உங்கள் அப்பாவை காப்பாற்றும், உங்கள் தம்பி, உங்கள் குடும்பத்தையே காப்பாற்றும், எல்லாரையும் எல்லாரையும் காப்பாற்றும். ஓகேவா? இதை நல்லா படித்து சும்மா ஏனோ தானு படிங்க. நீங்கள் படிக்கும்போது ஸ்கூல் புக்கெலாம் எப்படி படிக்கிறீங்க, படிச்சு எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த மாதிரி இதை படித்து இல்லை எதுனா கர்த்தர் இதில் உங்கள் மூலியமாக ஆண்டவர் பேசுவார். நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு இயேசப்பா உங்க கூட ஒவ்வொருத்தருமே பேசுவார். ஓகேவா? அதெல்லாம் என்ன பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. போகும்போதெல்லாம் வெளியே போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, வீட்டை விட்டு போகும்போது, அம்மாங்க அப்பா கூட எங்கன்னா வெளில போகும்போது அம்மா கொஞ்சம் நில்லுமா அப்படின்னு சொல்லி நிற்க வச்சு என்ன பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு போங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கும் பாதுகாப்பு, உங்களுக்கும் பாதுகாப்பு, பயங்கரமாக ஆசீர்வதிப்பார். ஓகேவா? என்ன சொல்லுவார்? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. வேறு உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். அப்படியே கண்ணை மூடுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. இந்த ஒரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. வானத்துக்கும் பூமிக்கும் உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடியப்பா. இந்த பாதபடியில் நின்று கொண்டு இந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. வசனம் இப்படியாக சொல்கிறது, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை செய்யாதீர்கள் என்று. ஆண்டவரே அப்பா, சீசர்கள் இந்த சிறு பிள்ளைகளை அதட்டுகிறார்கள் உம்மிடத்தில் வராதபடி. அவர்களை பார்த்து நீ சொல்லுகிற ஒரு வார்த்தை, சிறு பிள்ளைகளை ஏன் அதட்டுகிறீர்கள், என்னிடத்தில் வருவதற்கு தடை செய்யாதீர்கள் என்று உம்முடைய வார்த்தையின்படி இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தைகளை சொல்லியிருக்கிறோம்பா. இயேசு, இந்த பிள்ளைகள் போகையிலும் வருகையிலும் இந்த பிள்ளைகளோடு ஆண்டவரே உங்க கரம் தங்கியிருந்து இந்த பிள்ளைகளை எந்த ஒரு கால இனத்திலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் மேல் கை போடாதபடி, கண் போடாதபடி இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த பிள்ளைகள் மேல் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரங்களை வைத்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
அல்லேலூயா. அப்படியாக அந்த பிள்ளைகளை பாதுகாத்து இந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசுவே நீரே மெய்யான தேவன் என்கிற இந்த பிள்ளைகளெல்லாம் அறியட்டும் அப்பா. அறிஞ்ச ஆண்டவரே, நீரே உண்மையுள்ள தேவன், உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து என்று இந்த பிள்ளைகளெல்லாம் அறிந்து வரும் காலத்தில் உமக்கென்று ஒரு ஊழியம் செய்கிற பிள்ளைகளாக இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். இதில் யாராவது ஒரு பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. அப்பா, அப்படியாக இந்த பிள்ளைகளை யாராவது ஒருவரையோ இல்லை இங்க இருக்கிற ஆண்டவரே ஆறு ஏழு பேர் ஆண்டவரே நீர் ஒரு ஊழியக்காரர் பிள்ளைகளாக மாற்றினாலும் சரி, இவர்கள் ஆண்டவரே எண்ணங்கள் ஏக்கங்களை என் தேவன் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த பிள்ளைகள்லாம் படித்து இவ்வளோ ஆசைகள் வைத்திருக்கு, அந்த ஆசையெல்லாம் நிறைவேறட்டும் அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அப்படியாக ஆண்டவரே தாழ்த்துகிறேன், ஒப்புவிக்கிறேன். இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். ஆமென் சார். ஆமென்.